ஏசப்பா ஊழியத்தை ஆரம்பிக்கும் போதும் சாட்டை எடுத்தாரு, முடிக்கும் போதும் நம்ம அப்பா ஊழியம் எல்லாரும் இயேசு தாங்குகிறார், இயேசு ஏந்துகிறார், இயேசு முத்தம் கொடுக்கிறார், இயேசு கட்டி பிடிக்கிறார், இயேசு தடவி கொடுக்கிறார், இயேசு கண்ணீரை துடைக்கிறார். இப்படிதான் பேர் வைக்கிறாங்க. எங்கேயாவது இயேசு அடிக்கிறார்னு பேர் வச்சாங்களா? ஏசப்பா வச்சு அந்த மாதிரி யாருக்குமே வரலையே. நம்ம ஒரு ஊழியம் ஆரம்பிப்போமாப்பா, இயேசு அடிக்கிறார். எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் சொல்லுகிறது, அன்றியும் என் மகனே, கர்த்தருடைய சிட்சை அற்பமா எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே. எந்த மகனை அவர் நேசிக்கிறாரோ தாம் சேர்த்துக் கொள்ளுகிற எந்த மகனை அவர் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிற புத்திமதியை மறந்தீர்கள். நீங்கள் சிட்சைகளை சகிப்பீர்களானால் தேவன் உங்களை புத்திரராய் எண்ணி நடத்துகிறார். எல்லாருக்கும் கிடைக்கிற சிட்சை உங்களுக்கு கிடையாதிருக்குமானால் நீங்கள் பிள்ளைகளாயிராமல் வேசியின் பிள்ளைகளாயிருப்பீர்களே. உங்கள் முற்பிதாக்கள் உங்களுக்கு நலம் என்று தோன்றின கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள், அடித்தார்கள். நீங்களோ பரிசுத்தத்துக்கு பங்குள்ளவர்களாகும்படி அவர் முடிவு பரியந்தம் சிட்சிக்கிறா. ஏன் அடிக்கிறா? என்ன நேசிக்கிறா. நான் பரலோகம் போகணும்னு நம்மளை வெளுத்து வாங்குறாரு. ஆமென்னு சொல்லுங்க. நீங்க பைபிள்ல ஏசப்பா எவ்வளவு மனதுருக்கம்னு பேசுறோமோ அது எனக்கு தெரிஞ்சு இயேசு பேசின நாலு சுவிசேஷத்திலையும் நீங்க திருப்பி திருப்பி வாசித்து பாருங்களேன். மனதுருக்கம்ங்கிற வார்த்தைக்கும் என்கவுண்டர் போட்ட வார்த்தைக்கும் சூப்பரா இருக்கும். என்கவுண்டர் தான் அதிகமா இருக்குமே வெளியே, மனதுருக்கம் கம்மியாக தான் இருக்கும். புறஜாதி கஷ்டப்படுறேன், புறம்பாக்குற, ஒதுக்குற அந்த ஆள்கிட்ட மட்டும்தான் மனதுருவாரு. மற்ற எல்லாரையும் போட்டு செஞ்சுட்டு விட்டுருவாரு நம்ம அப்பா. இல்லையா சொல்லுங்க. அப்படிதான் எழுப்புதல். உண்மையான எழுப்புதல் இயேசுட்ட இருந்து தான் நம்ம பார்க்கணும். அல்லேலூயா சொல்லுங்க. ஆ. அப்போ அடி விழுது அனனியால் சப்பீராளுக்கு. அவர்கள் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக பொய் பேசின போது ஆண்டவர் அடித்தார், அவர்கள் செத்து போனார்கள்னு பைபிள்ல வசனம் இருக்கு. கரெக்ட் தானே? பதினொன்றுல இருந்து பதிமூணு வசனம் வாசித்து பார்த்தீங்கன்னா, அவர்கள் அடி விழுந்த போது அவர்கள் அப்போஸ்தலர்கள் பக்கம் சேர துணியாமல் கர்த்தர் பக்கம் அதிக அதிகமாய் சேர்ந்தார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? ரட்சிக்கப்பட்டவர்கள் திரளாய், விசுவாசித்தவர்கள் திரளாய், மூவாயிரத்திலிருந்து ஐயாயிரம், ஐயாயிரத்திலிருந்து அடி விழுந்த உடனே திரள் திரள் கூட்டம் கர்த்தர் பக்கம் சபைக்குள்ள வர ஆரம்பித்தது. ஆமா, தூத்துக்குடி அந்த சைடெல்லாம் சொல்லுவாங்க, இங்க சொல்றாங்களான்னு தெரியல, அடி உதவுற மாதிரி.
உங்க ஊர்லயும் சொல்றாங்களா? பரவாயில்லையே, தோத்திரம். அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான்ற மாதிரி ரெண்டு போட்ட உடனே தான் சபை அலர்ட் ஆகுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? சபையை குறித்த பயம், ஊழியர்களை குறித்த பயம், அப்போஸ்தலர்களை குறித்த பயம் தேசத்துக்குள்ள வருது. சர்ச்சுக்குள்ள வந்து ஆராதிக்க கூடாது, ட்ராக்ஸ் கொடுக்க கூடாது இப்படின்னு ஒரு கூட்டம் அலையுதுல. ஆண்டவர் பயத்தை நடுக்கத்தை இனி எழுப்புதல் நாட்களை சபையை குறித்தும் ஊழியத்தை குறித்தும் ஊழியக்காரர்களை குறித்தும் செய்யும்படி செய்வா. ஆமென். ம் சேட்டையை கொடுத்தா அடி விழுன்றத காண்பிப்பா. அடி. அப்ப அந்த அளவுக்கு சபையும் ஊழியர்களும் அந்த அளவுக்கு இருந்திருக்காங்க வாழ்க்கை. என்ன கத்தர் பக்கம் அப்போஸ்தலர் பக்கம் சேர துணியில. அப்ப ஊழியர்களை குறித்த பயம் வருதுன்னா அந்த அளவுக்கு ஊழியக்காரங்க நடந்திருக்காங்க, அந்த அளவுக்கு சர்ச் இருந்திருக்கு. சர்ச்சுக்குள்ள போன் பேச பயப்படணும். ஹலோ, சர்ச்சில் இருக்க அப்புறம் பேசுறேன். அந்த புண்ணாக்கு தான் எங்களுக்கு தெரியாது. சர்ச்சுக்குள்ள போனே அடிக்க கூடாது. அப்புறம் என்ன நீ எடுத்து பேசுறது? ரெண்டு விழுந்தா சரியாயிருன்றேன் நானு. இதுக்கெல்லாம் நீங்க கை தட்ட மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் பரவாயில்ல. ஆறு ஆறு அழைப்பு. நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் வேதவசனத்தை போதிப்பதிலும் இதை தவிர வேற காரியமே எங்களுக்கு தேவை கிடையாது. நாங்கள் ஜெபிக்கிறதிலும் உபவாசிக்கிறதிலும் வேதவசனத்தை போதிக்கிறதிலுமே இல்லாமல் தேவையில்லாத அலுவல்களில் போய் நாங்கள் சிக்கிக்கொள்ளக்கூடாது. ஊழியர்களும் சரி, சபையும் சரி, கர்த்தருடைய பிள்ளைகளும் சரி, உங்களுக்குன்னு கர்த்தர் சில அழைப்புகளை வச்சிருப்பார், உங்களுக்குன்னு சில டியூட்டி இருக்கும். அந்த எல்லையை மீறக்கூடாது. ஆண்டவர் மோசேட்ட சொல்றார், மோசே மலைகளில் எங்கும் எல்லைகளை குறித்து வைத்துக்கொள். எப்படி? மலைகளிலே எல்லையை குறித்து வைத்துக்கொள். Fix your boundary place. Fix your boundary place. உன் குடும்பத்துக்கு ஒரு எல்லையை குறி, உன் பிள்ளைகளுக்கு ஒரு எல்லையை குறி, உனக்கு ஒரு எல்லையை குறி. இந்த எல்லையை தாண்டாத. சர்ச்சில் அடுத்தவங்ககிட்ட பழகும் போது ஒரு எல்லையை ஃபிக்ஸ் பண்ணுங்க. அதுல தோத்தரக்கா தோத்தரக்காங்கிறது, அப்புறம் மடியில போய் உட்கார்றது, அக்கா பிரியாணி சாப்பிட வரீங்களா வீட்டுக்குங்கிறது சொல்லக்கூடாது. Fix your boundary place.
அப்புறம் சர்ச்சுக்குள்ள மூஞ்ச மூஞ்ச தூக்கிட்டு போறது. உங்க எல்லையை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். எனக்கு லிமிட் தெரியணும். உங்களுக்கு ஒரு ஆள்கிட்ட பழகிறதுக்கு லிமிட் தெரியணும். ஊழியக்காரர்கிட்ட பழகிறதுக்கு லிமிட் தெரியணும். என்னதான் ஊழியக்காரன் வெளியே இருந்தா, எனக்கு மக இருக்கா, மகன் இருக்கா, மருமக இருக்கா, நான் வீட்டில் ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், ட்ராக் பேண்ட் போட்டிருப்பேன், ஸ்லீவ்லெஸ் போட்டிருப்பேன். என் மகன் என் மேலே உழுவா, என் மகன் என் மேலே படுப்பான், சண்டை போடுவாங்க, அடிப்பாங்க. அது வீட்டுக்குள்ளே எங்கள் அப்பா அப்படிங்கிறது. அதே சர்ச்சுக்கு நான் வந்துட்டா வெள்ளை வேட்டி போட்டிருப்பேன், வெள்ளை சட்டை போட்டிருப்பேன், என்னை வந்து அப்பா அப்படின்ட்டு தான் போவான். கட்டி பிடிச்சி உருள மாட்டான், புரியுதா? படுக்க மாட்டான், சண்டை போட மாட்டான், சிரிச்சு ஜாலியாக விளையாட மாட்டான். இது சபை, ஊழியம், அழைப்பு. Fix your boundary place. நீங்கள் அந்த ரங்கத்தில் சர்ச்சில் இல்லாமல் நீங்கள் வீட்டில் ப்ரேயர் ரூமில் பர்சனலாக ஏசப்பாவை கொஞ்சிங்க, கெஞ்சிங்க, முத்தம் கொடுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க, உருளுங்க, பெரளுங்க. ஏ அவுட் சைடு சபன் வந்துட்டா அவர் பயபக்திக்கு உரியவர் தான். அவர் ராஜாதி ராஜன், கர்த்தாதி கர்த்தர், ராஜ்யங்களை ஆளுகிறவர், ராஜரீகம் பண்ணுகிற ஆண்டவர், பூமியின் உருண்டையில வீற்றிருக்கிறவர், நட்சத்திரங்களை கைகளில ஏந்தி இருக்கிறவர், காற்றை பண்டக சாலையிலிருந்து அனுப்புகிற ஆண்டவர். அவர் God, not a sportive God. விளையாட்டுத்தனமான ஆண்டவர் அல்ல, சீரியஸ் காட். சும்மா ஏசப்பா இஷ்டத்துக்கு என்னன்னாலும் பேசலாம், எல்லாம் விளையாட்டா போச்சு. நீ ரூமுக்குள்ள என்னன்னாலும் செய், வெளியே கதையே அவ தங்கம். உங்க எல்லையை ஃபிக்ஸ் பண்ணணும், உங்க அழைப்பை ஃபிக்ஸ் பண்ணணும். தேவையில்லாத அலுவல்களில் போய் சிக்கக்கூடாது, தேவையில்லாத காரியத்துல போய் மாட்டக்கூடாது. எங்களுக்கு அது தகுதி அல்ல. மூவாயிரம் ஐயாயிரம் திரள் திரள் ஜனம். ஆறாம் அதிகாரம் வந்த கூட்டெல்லாம் சீஷரா மாறிட்டு பாருங்க. சீஷரின் தொகை எருசலேமில் பெருகிட்டு. ஏழாம் அதிகாரம் அன்பு. ஸ்தேவான் இயேசுவின் மீது வைத்த அன்பு. இயேசுவுக்கு அப்புறம் நம்ம ஆளுதான். பிதாவே இவர்களை மன்னியும், இவர்கள் இன்னது செய்கிறார்கள் என்று தெரியாமல் செய்கிறார்கள் என்று இயேசு சொன்ன வார்த்தையை திரும்பி சொன்ன ஒரே ஆத்மா யாரு? ஸ்தேவான். பவுல் கூட பாருங்களேன், பவுல் கூட நீ எருசலேமுக்கு போகிறாய், கட்டுகளும் உபத்திரம் வைக்கப்பட்டிருக்கிறது நாள்தோறும் ஆவியினா ஆவியானவரால் எனக்கு சொல்லப்படுகிறது என்று சொன்னபோது, எருசலேமுக்குள்ள நுழைஞ்சு டப்புன்னு ஒருத்தன் கன்னத்தை அடிக்கிறான். ஏய், நீ எப்படி என்ன அடிக்கலான்னு கேட்கிறாரு. கரெக்ட் தானே? ஆனா ஸ்தேவான சொல்லலை, பிதாவே இவர்களை மன்னியும். காட்ஸ் லவ், தேவ அன்பு. இந்த அன்பு, ஏசப்பாவுடைய அன்பு அவனை நிறைத்த போது என்ன இருந்துச்சு? மன்னிக்க முடிஞ்சது, கசப்பு இல்லை. சத்துருக்களையும் சிநேகிக்க முடிஞ்சது, சபிக்கிறவர்களையும் ஆசீர்வதிக்க முடிஞ்சது, பகைக்கிறவர்களையும் துன்பப்படுத்துறவர்களையும் நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபிக்க முடிந்தது. நம்மளால முடியுதா? நம்மளால ஆசீர்வதிக்க முடியுதா? நம்மளால மன்னிக்க முடியுதா? ம்? ஆண்களுக்கு சண்டை போடவே தெரியாது தெரியுமா? பெண்கள் டேட்டு டைமு மினிட்ஸ் வரைக்கும் சொல்லுவாங்க. ஆனா ஆண்களுக்கு சண்டை போட தெரியாது. பெண்கள் பாருங்க, நீங்க இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு உங்க அம்மா இந்த வார்த்தையை இன்னைக்கு இந்த வேர்ட்ல இந்த இடத்துல தான் சொன்னாங்க, உங்களுக்கு தெரியுமா? இது பெண்கள். ஆண்கள் இந்த பாரு, சரி அப்புறம் பார்ப்போம். நம்ம ஆட்களுக்கு வண்டியே ஓடாது, ஏன்னா உள்ள ஒண்ணு இருக்கு. ஞாபகம் இருந்தா தானே நம்ம ஆட்கள் பேசுவாங்க. ஒரு கதையும் பண்ண மனசுல இருக்க ஆவுன்னு சவுண்டை கொடுப்பாங்களே தவிர என்ன பாயிண்ட், எந்த நேரத்துல என்ன பேசணும்னு தெரியாது. ஆனா லேடிஸு தோத்திரம் தோத்திரம். அன்பு என்னது? அப்சலோம் அவள் தங்கச்சியை கெடுத்தத இருதயத்திலே வைத்து வைத்திருந்தான், நெஞ்சிலேயே வச்சிருந்தான். யோவாப் ஈட்டியை எடுத்து அவன் நெஞ்சிலேயே உருவ குத்தினான். நெஞ்சிலே வச்சா நெஞ்சிலேயே குத்துதான். இந்த அன்பு நம்மளை நிறைச்சா எட்டாம் அதிகாரம் அறிவிப்பு. சபை எங்கும் சிதறி போய் கர்த்தருடைய வார்த்தையை அறிவித்தது. அரண்மனைக்குள்ளேயும் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவித்தது. அப்படின்னா எனக்கு ஏசப்பா அன்பு இருந்துச்சுன்னா என்னால சும்மா இருக்க முடியாது. ஏசப்பா அன்புனால நிரப்பப்பட்டனா என்னால சும்மா இருக்க தெரியாது. அறிவிப்பு. அல்லேலூயா. ம். ஏசப்பாவை எத்தனை பேர் நேசிக்கிறீங்க? ஏசப்பாவை எத்தனை பேருக்கு ரொம்ப பிடிக்கும்? கை உயர்த்துங்க. சரி, பத்தாவது மாதம் வந்தாச்சு. இந்த பத்து மாதத்துல ஒரு ஆத்மாவுக்காவது சுவிசேஷம் சொல்லி ஆத்மாதாயம் பண்ணி சர்ச்சுக்குள்ள கூட்டு வந்து ஞானஸ்தானத்துக்கு உட்படுத்துன்னு சொன்ன ஆட்கள் மாத்திர கை உயர்த்துங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று. ஏதோ ஏசப்பா ரொம்ப லவ் பண்றேன்னு ஏதோ கையெல்லாம் உயர்த்தின மாதிரி பார்த்தேன். ஏசப்பாவை நேசிக்கிறீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு மாசத்துக்கு ஒரு ஆத்மாவாவது சபையில ஆத்மாதாயம் பண்ணி கொண்டு வருவீங்க. நம்ம அன்பெல்லாம் எதுக்கு தெரியுமா? நம்ம அன்பு குழந்தை ஏசப்பா குறுக்கு வழி, ஏசப்பா கடன் பிரச்சனை, ஏசப்பா வாடகை கட்ட முடியல, ஏசப்பா ஃபைனான்ஸ் கம்பெனி நடத்துறாரா இல்ல ஹாஸ்பிட்டல் நடத்துறாரான்னே தெரிய மாட்டேங்குது எனக்கு. நம்ம ஆண்டவரை அண்டர் எஸ்டிமேட்னு ஒரு வார்த்தை இருக்கு தெரியுமா? அண்டர் எஸ்டிமேட்டுன்னு அவர் அதை தவறாவே எடை போடுறோம். ஏசப்பாவை எவ்வளோ பெரிய ஆண்டவர், ஜாதிகளை கேளு, ஜாதிய கேள், என்னை கேள், ஜாதிய உனக்கு தருவேன்றாரு. அங்க வஸ்திரம் மாதிரி பேப்பர்ல பிரேயர் பாயிண்ட எழுதி மேல போட்டு மூக்க வடிச்சு அடிச்சு அவர்கிட்ட போய் ஆண்டவரை நேசிக்கிறது எதுக்கு? மேக்சிமம் சுயநலமா தான் இருக்கிறோம். உங்க கையில இருக்கிற பைபிளை நீங்க எதுக்கு நம்புறீங்கன்னு உங்களை கேட்டா நீங்க என்ன பதில் சொல்ல தெரியும் உங்களுக்கு? யாரா ஒரு ஆள் சொல்லுங்க. உங்க கையில இருக்கிற பைபிளை எதை வச்சு இந்த பைபிளை ரெண்டாயிரத்துக்கு இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்த இயேசு, அதுக்கு முன்னாடி வந்த ஆறாயிரம் வருஷம் உள்ள காரியம், இதை எப்படி நீங்க இந்த பைபிள் உங்க கையில இருக்கு, எதை வச்சு நீங்க இந்த பைபிளை நம்புறீங்கன்னு சொல்லி உங்ககிட்ட கேட்டா இன்டலெக்சுவலா உங்களால அறிவு சார்ந்த முறையில உங்களால பதில் சொல்ல தெரியுமா?
இயேசு வைத்த வழியை சுகப்படுத்துவா, இயேசு குழந்தை தருவா, இயேசு வியாதியை சுகப்படுத்துவா, இயேசு கடன் பிரச்சனையை மாத்துவார். இப்படியே சொல்லிட்டு இருந்தா எழுப்புதல் எப்போ வரும்? இன்டலெக்சுவலா அறிவு சார்ந்த முறையில எப்ப நம்ம பதில் சொல்ல போறோம்? கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அது தெரியாது. ஏன் பைபிள் வச்சிருக்கிறேன், நான் இயேசுவை ஏன் நம்புறேன், எதனால இந்த மார்க்கத்தை நான் பின்பற்றுறேன், ஏன் எனக்கு இது பலனை உண்டாக்குறது? உங்கள்கிட்ட கேள்வி கேட்டா என்ன சொல்ல தெரியும் உங்களால்? ம்? வசனம் சத்தியம். ஓ, குரானையும் சொல்லதான் செய்வான். நாங்க வச்சிருக்கிற குரான் சத்தியம், அவங்க வச்சிருக்கிற பகவத்கீதை சத்தியம், அவனும் சொல்லதான் செய்வான். நீங்க சத்தியம் சொல்லிட்டா நாங்க நம்பணுமா? எதை வச்சு சொல்லுவீங்க? எதை வச்சு? என்கிட்ட கேட்டா நான் ஒண்ணு சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்சு வரலாற்றை ரெண்டாய் பிரித்த ஒரே ஒரு வேத புத்தகம், ஒரே ஒரு புத்தகம் இருக்குமானால் வரலாற்றை ரெண்டா பிரித்த சரித்திர நாயகன் இயேசுன்னு சொல்லுவேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.